வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ராமாயணத்தோட சுந்தரகாண்டம் அப்படிங்கிற புக்கை பற்றி படித்து பார்க்கலாம். இந்த ராமாயணம் புக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் எழுதுனது. அதை எழுதினவர் ஸ்ரீ உவே சிஆர் ஸ்ரீனிவாச ஐயங்கார் பிஏ அவர்களால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்திலிருந்து இது வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம்னு சொல்லப்படுது. இதில் வந்து எத்தனை தடவை படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் போட்டிருக்காங்க. இந்த புக்கில் சுந்தரகாண்டத்திலேருந்து மொழிபெயர்க்கப்பட்டது. அது வந்து கோவிந்தராஜர் என்ற அர்ச்சகரால் ஸ்ரீமத் ராமாயண பாடத்தை அனுசரித்து செய்யப்பட்டிருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆகவே அதற்குரிய ஸ்லோகங்கள் சர்க்கங்கள் முதலிலும் முடிவிலும் தரப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தில் உள்ள ஸ்லோகங்கள் மற்ற மூலாஸ்தான புத்தகத்திலிருந்து மாறுபட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது பல்லாயிரம் ஆண்டுகளாக பல மகான்களால் பாராயணம் செய்யப்பட்டுள்ளது, பரமசக்தியை பெற்றுள்ளது. ஸ்ரீமத் ராமாயணத்தில் இம்மாதிரி சில வித வித்தியாசங்கள் ஏற்படுவது சகஜமே அப்படின்னு பொதுவாக கொடுத்துருக்காங்க. இந்த ராமாயணம் புக்கில் வந்து ஆஞ்சநேயர் வந்து சீதையை போய் பார்த்துட்டு வந்து கணையாழி கொடுத்த அந்த பகுதி அது வந்து ஒரு ரம்யமான பகுதி. அதனால தான் அதுக்கு வந்து சுந்தரகாண்டம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. திவ்யமங்கள ஸ்தோத்திரங்கள் எல்லாம் இதில் அடங்கியிருக்குது. இதுதான் வந்து ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஐயங்கார் அந்த புக்கு எழுதினவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருந்திருக்கார். சரிங்களா? அவர் வந்து பிஏ. ஸ்ரீமத் ராமாயணம் என்னும் இதிகாச இதிகாசம் எல்லோராலும் மிகவும் போற்றப்படுகிறது. ஸ்ரீராம சரித்திரத்தில் ஈடுபடாதவரை காணல் அரிது. ராமபக்தியை முக்கிய நோக்கமாக கொண்டு அருந்தமிழ் மொழியால் கம்பநாட்டால் பாடி தந்திருக்கிறார். மகான் ஸ்ரீராம கதையை ஹிந்தியில் இயற்றியிருக்கிறார். இன்னும் பல வகை ராமாயணங்கள் இருக்கின்றன. எனினும் ஆதி காவியம் என போற்றப்படுவது வால்மீகி ராமாயணத்துக்கே ஏற்றம் அதிகம். பாராயண ஆரம்ப ஸ்லோகம் வலியுறுத்துவது வேதத்தில் அறியப்படும் பரமபொருளாகிய பரமபுருஷன் தசரத சக்கரவர்த்திக்கு திருமணமாக திருமகனாக அவதரித்தார். அவரது கல்யாண குணங்களை கூறும் வேதம் வால்மீகி முனிவரிடமிருந்து ஸ்ரீ ராமாயணமாக அவதரித்தது. இதனை தாத்பரியமாவது வேதத்துக்குள்ள கௌரவம் ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்துக்கும் உண்டு என்பதே. ஆகவே ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் ஆஸ்திரர்களால் பக்தியுடன் பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் பயனாக ஆயுள், ஆரோக்கியம், மோட்சமென்ற உயர்ந்த பயனையும் பெறலாமென்பது நமது முன்னோர்களின் திண்ணமான எண்ணம்.
என்று ஸ்ரீ ராமாயணத்தின் பெருமை பேசப்பட்டிருக்கின்றது. ஆகையால் ராமாயணம் முழுவதும் பாராயணம் செய்யும் சக்தியும் அவகாசமும் இல்லாதவர்கள் சீராமா வென்றென வென்றொரு காலுரைத்தால் உந்தன் திருநாமயிரத்துக்கிணையாம் என்ற முறைப்படியில் சுந்தரகாண்டத்தை மட்டிலுமாவது பாராயணம் செய்யும் வழக்கம் நம் நாட்டில் இருந்து வருகிறது. ஸ்ரீமத் ராமாயணத்தின் ஏனைய காண்டங்களுக்கெல்லாம் அவற்றினுள் கூறப்பட்டுள்ள கதையின் சந்தர்ப்பத்தையொட்டி பெயரிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் சுந்தரகாண்டத்துக்கு மட்டும் மேற்கண்ட ரீதியில் பெயரமைக்கப்படவில்லை. இதை சற்று ஆராய்வோம். மற்ற காண்டங்களில் கூறப்படும் கதைகளைக் காட்டிலும் இக்காண்டத்தில் கூறப்பட்டுள்ள கதைகள் மனதிற்கு அதீத மகிழ்ச்சியை தருகின்றது. ஸ்ரீ ராமபிரானிடத்து மெய்யடிமையும் உண்மை பக்தியும் வாய்க்க பெற்றுள்ள ஹனுமானின் வீரச் செயல்கள் இக்காண்டத்துக்குள் மிக விவரித்து கூறப்பட்டுள்ளது. இந்த காண்டம் நித்திய பாராயணத்துக்கு தகுதியாயிருக்கின்றது. அவரவர்கள் விரும்பும் பலன்கள் யாவையும் கொடுக்கக்கூடியதாய் இருக்கின்றது. சாமானிய தர்மங்களையும் விசேஷ அர்த்தங்களையும் இக்காண்டம் போதிக்கின்றது. இன்னும் பலவிதமான ஆராய்ச்சி செய்ய சுந்தரகாண்டம் என்ற பெயர் மிகவும் பொருத்தமானதே என்று முடிவு ஏற்படும். ஆகையால் பூர்வத்தில் ஸ்ரீ வால்மீகி பவ பகவானால் அருளி செய்யப்பட்ட ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒரு பாகமாயுள்ளதும் சீதா பிராட்டியாரின் சேமத்தை ஸ்ரீராமபிரானுக்கு ஹனுமான் அறிவித்ததுமான இந்த சுந்தரகாண்டத்தை பக்தர்கள் பக்தியோடு பாராயணம் செய்து ஸ்ரீ சீதாமார்கள் அனுகிரகத்தால் தங்கள் கோரிக்கைகள் ஈடேறப் பெறுவார்களாக. நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். இந்த புக் பார்த்திங்கன்னா பதிப்பகத்தார் வந்து பணிவுரை எழுதியிருக்காங்க. இதுதான் ஸ்ரீராமரோட ஜாதகம். இது வந்து ஹயக்ரீவர், லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள். இது வந்து மைசூர் நகரத்தில் ஸ்ரீ தேசிகர் ரோடில் உள்ள ஸ்ரீ பரகால மடத்தின் பக்தர்க்கு சேவை தரும் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள். இந்த சுந்தரகாண்டத்தை வந்து அவரவர் தேவைக்கு தகுந்த மாதிரி பாராயணம் செஞ்சுக்கலாம். முக்கியமாக இதில் கவனிக்கப்படுவது வந்து எந்த முறையை பின்பற்றி சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தாலும் முடிவில் ஸ்ரீராம பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் செய்து ராமபிரானுக்கு விசேஷ பூஜார்த்தனை நிவேத்தனத்தை சமர்ப்பித்த பிறகே பாராயணம் பூர்த்தியானதாகும். பொதுவாக எந்த முறையில் பாராயணம் செய்தாலும் பாராயணத்திற்கு முன்பும் பின்பும் பகவானுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். குறிப்பாக நிவேதன பொருள் பொருள் சொல்லாத முறைகளில் பொதுவாக சர்க்கரை சேர்த்த காய்ச்சிய பசும்பால், பல தினுசுகள், தாம்பூலம் இவைகளை நிவேதனம் செய்யவும். பாராயணம் முடியும் தினத்தில் தம் சக்திக்கு தக்கவாறு ஸ்ரீராமர் பூஜை செய்து பிரம்ம போஜனம் செய் பிராமண போஜனம் செய்விப்பது நலம். அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிராமணர்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு சர்க்கத்தை பற்றியும் எழுதி கொடுத்துருக்காங்க பாட்டு வடிவில். வ வழக்கத்தில் உள்ள மூன்று பாராயண முறைகள், இதை வந்து எந்த விதமாக படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சக அதாவது நம்மளுக்கு தேவைன்னா சகல கோரிக்கைகளும் நிறைவேற அறுபத்தெட்டு நாட்களில் அறுபத்தெட்டு தடவை பாராயணம் பண்ணுறது. இந்த அட்டவணையில் வந்து ஒவ்வொரு நாளும் எதுலேருந்து எந்த சர்க்கத்துலேருந்து எந்த சர்க்கம் வரைக்கும் ஏழு நாளில் அறுபத்தெட்டு தடவை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் இந்த பார்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒம்பது நாளில் ந நவாக பா பாராயண முறைன்னு கொடுத்துருக்காங்க. ஒம்பது நாளில் வந்து இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்மளோட சகல காரியங்களும் நிறைவேறதுக்கு எந்த விதத்தில் படிக்கலாம், முப்பத்தி ரெண்டு நாளில் ரெண்டு தடவை படிக்கணுமா அதை கொடுத்துருக்காங்க. ஒரே நாளில் பாராயணம் பண்ணுறது, காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே அதை வந்து படித்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டு நாட்களில், பன்னெண்டு நாள், இருபத்தெட்டு நாள், பதினேழு நாள், இருபத்தெட்டு நாட்களில் நான்கு தடவை, நாற்பத்தெட்டு நாட்களில் பன்னெண்டு பன்னெண்டு முறை, எழுபத்தி ரெண்டு நாட்களில் இருபத்தி நாலு முறை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தீராத வியாதிகள் தீர்றதுக்கு நம்மளுக்கு எதாவது உடம்பு முடியாமல் போச்சுன்னா இதில் சொல்லியிருக்கிறபடி அறுபத்தெட்டு தடவை அறுபத்தெட்டு நாட்கள்லையோ அல்லது வந்து அறுபத்தெட்டு தடவையோ படித்து முடிச்சிட்டோம்னா டெய்லி ஒரு தடவை நம்மளுக்கு உண்டான வியாதிகள் நீங்கும், அதுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட காரியங்கள் நடக்கணுன்னாலும் பேய் பிசாசு பில்லி சூனியம், அதாவது தோஷம் பைத்தியம் தெளிய, தரித்திர நிலை நீங்க, சம்சாரத்தில் விரக்தி அடைய, நற்குணம் அந்த மாதிரி துர்ப்ப தோஷம் நீங்க, பிரிந்தவர் சேர ஆபத்து நீங்க, அது மாதிரி ஃபுல்லாக என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எந்தெந்த காண்டங்கள் படிக்கணும், அதுக்காக எந்தெந்த நெய்வேத்தியம் பண்ணணும், எந்த டைமில் படிக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தசாபுத்திகள் எது எது நடக்குதோ அந்தந்த தசாபுத்திகள் காலத்துலேயும் நம்ம வந்து அந்த ராமாயணத்தை பாராயணம் பண்ணலாம், அந்த புத்திகள் வந்து நம்மளுக்கு நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பகுதி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பட்டாபிஷேக ஃபோட்டோ, அதோட ஸ்லோகங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோக்களும் சிலதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ராமர் சன்னதிகள். ஸ்ரீ வால்மீகி பகவான் சென்னை அடையாற்றுக்கு ரெண்டு மைலில் உள்ள திருவான்மியூர் ஸ்தலத்தில் தரிசனம் தந்தருளும் ஸ்ரீ வால்மீகி மகரிஷி. இது வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர். இது அயோத்தி ஸ்ரீராமர். இது வந்து லக்ஷ்மணர். லக்ஷ்மணருக்கு வந்து இளைய பெருமாளுக்கு நம் முன்னோர்கள் அமைத்த ஒரே ஒரு தனி கோயில் இது. இமயமலையில் அழகாக விளங்குகிறது. லக்ஷ்மண் ஜுவாலா, லக்ஷ்மணரோட கோயில். இது பஞ்சவடி ஸ்ரீராமர் சன்னதி. பத்ராச்சலம், திருமலை திருப்பதி ராமர், கீழ் திருப்பதி காஞ்சிபுரம் ராமர், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் ஸ்ரீராமர்.
தியாகராய நகர் சென்னை, சிங்கிரி கோயில் ஸ்ரீராமர், செட்டி புண்ணியம், பொன்பதிர்கூடம் சதுர்புஜராமர், திருநீர்மலை ஸ்ரீராமர், திருநீர்மலை வால்மீகிக்கும் சிலை இருக்குது. திண்ணனூர் ஸ்ரீராமர், மதுராந்தகம் ஸ்ரீராமர், குறிச்சி, திருவகீந்திரபுரம், திருக்குடந்தை கும்பகோணத்தில் இருக்குது, திருச்சேறை ஸ்ரீராமர், ஸ்ரீரங்கம், வடுவூர், தில்லைவிளாகம், திருப்புல்லானி, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி எல்லா இடத்துலையுமே வந்து ராமருக்கு கோயில் இருக்குது. இது வந்து நம்ம படிக்கும்போது எந்தெந்த வடமொழி எழுத்துக்களுக்கு எந்தெந்த எழுத்தை எத் எவ்வளோ அழுத்தமாக சொல்லணும், கா க க க ங சா ச ஜ ஜ ஞ டா டா ட ட ந, நம்ம வந்து அந்த ஸ்லோகங்களை படிக்கும்போது அந்த வார்த்தை வந்து எவ்வளோ அழுத்தமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த லெட்டர்ஸில் ஹிந்தி லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க வடமொழி எழுத்துக்களில். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். இது வந்து இந்த புக்கில் இருக்கிற விஷயம். சர்க்கம் ஒன்றில் என் எதை பற்றி, சர்க்கம் டூவில், சர்க்கம் த்ரீல அப்படிங்கிறது அதோட டெஃபினிஷன்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இதை நாளையிலேருந்து படித்து பாராயணம் செய்து ராமரோடையும் அனுமாரோடையும் அனுகிரகத்தை பெறுவோம். நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.